ஸூரா அல் ஹிஜ்ர். பொருள் மலைப்பாறை. மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம்- 15, வசனங்கள் 99. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலிஃப் லாம் ரா. இவை இவ்வேதத்தினுடைய இன்னும் தெளிவான குர்ஆனுடைய வசனங்களாகும். நிராகரிப்போர் தாங்களும் முஸ்லிம்களாக இருந்திருக்க வேண்டுமே என்று பெரிதும் விரும்புவர். நபியே, நீர் அவர்களை விட்டு விடுவீராக. அவர்கள் உண்ணட்டும், சுகம் அனுபவிக்கட்டும். அவர்களுடைய வீண் ஆசை மறுமையை அவர்களுக்கு மறக்கடித்து விட்டது. இதன் முடிவை அவர்கள் நன்கறிந்து கொள்வார்கள். எவ்வூராரையும் அதற்கு குறிப்பிட்ட கால தவணையில் அன்றி நாம் அவர்களை அழித்து விடவில்லை. அழிக்கப்படுவதற்காக உள்ள எந்த ஒரு சமுதாயமும் தனக்குரிய தவணையை முந்தவு மாட்டாது, அவர்கள் பிந்தவு மாட்டார்கள். மேலும் குர்ஆனாகிய உபதேசம் எவர் மீது இறக்கப்பட்டுள்ளதோ அத்தகையவரே, நீர் நிச்சயமாக பைத்தியக்காரர்தான் என அவர்கள் கூறுகின்றனர். உண்மையாளர்களில் உள்ளவராக நீர் இருந்தால் உமக்கு சாட்சியாக நீர் எங்களிடம் மலக்குகளை அழைத்துக் கொண்டு வந்திருக்க வேண்டாமா என்றும் கூறுகின்றனர். நபியே, உண்மையை கொண்டல்லாது மலக்குகளை நாம் இறக்கி வைப்பதில்லை. எனவே வேதனையை கொண்டு அவர்கள் இறங்கினால் அச்சமயம் அவர்கள் அவகாசம் கொடுக்கப்படுபவர்களாகவும் இருக்க மாட்டார்கள். நிச்சயமாக நாம் தான் திக்ர் எனும் இவ்வேதத்தை உம் மீது இறக்கி வைத்தோம். நிச்சயமாக நாமே அதனை பாதுகாப்பவர்கள். நபியே, உமக்கு முன்னர் சென்று போன முந்தைய பல கூட்டத்தார்களிலும் நிச்சயமாக நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். நம்முடைய எந்த தூதரும் அவரை அவர்கள் பரிகாசம் செய்பவர்களாக இருந்தே அல்லாது அவர்களிடம் அவர் வரவில்லை. இவ்வாறே குற்றவாளிகளின் உள்ளங்களிலும் அவ்விஷமத்தை நாம் புகச் செய்கிறோம். ஆகவே வேதமான இதனை அவர்கள் விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். இவ்வாறே அவர்களுக்கு முன் சென்றவர்களின் வழிமுறை திட்டமாக சென்றே விட்டது. மேலும் வானத்திலிருந்து ஒரு வாசலை நாம் அவர்களுக்கு திறந்துவிட்டு அவர்கள் அதில் நாள் முழுவதும் தொடர்ந்து ஏறிக்கொண்டிருந்தாலும் அவ்வேதத்தை உண்மைப்படுத்த மாட்டார்கள். மாறாக அவர்கள் பார்க்க முடியாது தடுக்கப்பட்டு மயக்கப்பட்டதெல்லாம் எங்களுடைய பார்வைகள்தான். அது மட்டுமல்ல, நாங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தினர் என்றே கூறுவார்கள். மேலும் நிச்சயமாக நாம் வானத்தில் கிரகங்களை அமைத்து பார்ப்போருக்கு அதனை அலங்கரித்துள்ளோம். மேலும் விரட்டப்பட்ட ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும் அவற்றை நாம் பாதுகாத்துக் கொண்டோம். திருட்டுத்தனமாக ஒட்டு கேட்பவனான ஷைத்தானை தவிர. அப்போது பிரகாசமான தீப்பந்தம் அவனை விரட்டி பின்தொடர்ந்து செல்லும். பூமியை அதனை நாம் விரித்து அதில் அசையாத மலைகளையும் நாட்டினோம். மேலும் ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய அளவின்படி அதில் நாம் முளைக்க வைத்தோம். உங்களுக்கும் நீங்கள் எவருக்கு உணவளிக்கிறவர்களாக இல்லையோ அவர்களுக்கும் வாழ தேவையானவற்றை அதில் நாமே ஆக்கியுள்ளோம். எந்த பொருளும் அதன் களஞ்சியங்கள் நம்மிடமிருந்தே தவிர இல்லை. எனினும் அவற்றை குறிப்பிட்ட அளவிலே தவிர நாம் இறக்கி வைப்பதும் இல்லை. இன்னும் காற்றுகளை சூழ்கொண்ட மேகங்களாக நாமே அனுப்புகிறோம். பின்னர் வானத்திலிருந்து நாமே மழையெனும் நீரை பொழிவித்து அதனை உங்களுக்கு நாம் புகட்டுகிறோம். நீங்கள் அதனை சேமித்து வைப்பவர்களாகவும் இல்லை. படைப்பினங்களுக்கு நிச்சயமாக நாம் தாம் உயிரும் கொடுக்கிறோம். நாமே அவற்றை இறக்கவும் வைக்கிறோம். யாவற்றிற்கும் நாமே வாரிசாவோம். மேலும் உங்களில் உங்களுக்கு முன் சென்றோரையும் நிச்சயமாக நாம் அறிந்துள்ளோம். உங்களுக்கு பின் வரக்கூடியவர்களையும் நிச்சயமாக நாம் அறிந்துள்ளோம். இன்னும் நபியே, நிச்சயமாக உமது இரட்சகன்தான் அவர்களை மறுமையில் ஒன்று திரட்டுவான். நிச்சயமாக அவன் தீர்க்கமான அறிவுடையவன், யாவற்றையும் நன்கறிகிறவன். இன்னும் தட்டினால் சப்தம் வரக்கூடிய மாற்றம் அடைந்த கருப்பான களிமண்ணிலிருந்து மனிதனை ஆதமை திட்டமாக நாம் படைத்தோம். மேலும் ஜின்னை அதற்கு முன்னதாக கொடிய உஷ்ணமுள்ள நெருப்பிலிருந்து அதனை நாம் படைத்தோம். மேலும் நபியே, உமது இரட்சகன் மலக்குகளிடம், நிச்சயமாக நான் மனிதனை தட்டினால் சப்தம் வரக்கூடிய மாற்றமடைந்த கருப்பு களிமண்ணிலிருந்து படைக்கப் போகிறேன் என்று கூறிய சமயத்தை நபியே நினைவு கூறுவீராக.
பின்னர் அவரை நான் சரியாக உருவாக்கி அவரில் என் ஆவியிலிருந்தும் நான் ஊதிய போது அவருக்கு சிரம் பணிந்தவர்களாக விழுங்கள் என்று மலக்குகளிடம் அல்லாஹ் கூறியதும், உடனே மலக்குகள் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒருமித்து அவருக்கு மரியாதை செலுத்த சிரம் பணிந்தார்கள். இபிலீஸை தவிர சிரம் பணிந்தவர்களுடன் ஆகுவதிலிருந்து அவன் விலகிக் கொண்டான். அதற்கு அல்லாஹ், இபிலீஸே, சிரம் பணிந்தோருடன் நீயும் ஆகாதிருக்க உனக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டான். அதற்கு அவன், தட்டினால் சப்தம் கொடுக்கக்கூடிய மாற்றமடைந்த கருப்பு களிமண்ணால் நீ அவரை சிருஷ்டித்த ஒரு மனிதனுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் சிரம் பணிபவனாக இருப்பதற்கில்லை என்று கூறினான். இங்கிருந்து நீ வெளியேறிவிடு, ஏனென்றால் நிச்சயமாக நீ விரட்டப்பட்டவன் என்று அல்லாஹுவாகிய அவன் கூறினான். மேலும் நியாய தீர்ப்பு நாள் வரையில் உன் மீது நிச்சயமாக என்னுடைய சாபம் உண்டாவதாக என்றும் அல்லாஹ் கூறினான். அதற்கு அவன், என்னுடைய இரட்சகனே, அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையில் நீ எனக்கு அவகாசம் அளிப்பாயாக என்று கூறினான். அதற்கு அல்லாஹ், நிச்சயமாக நீ அவகாசம் அளிக்கப்பட்டோரில் இருக்கிறாய் என்று கூறினான். குறிப்பிட்ட நேரத்தின் நாள் வரை என்று அல்லாஹ் கூறினான். அதற்கு அவன், என்னுடைய இரட்சகனே, நீ என்னை வழிகேட்டில் விட்டுவிட்டதன் காரணமாக பூமியில் உள்ளவற்றை நான் நிச்சயமாக அவர்களுக்கு அலங்கரித்து காண்பித்து அவர்கள் அனைவரையும் நிச்சயமாக நான் வழிகெடுத்து விடுவேன் என்று கூறினான். அவர்களில் உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உன் அருள் பெற்ற நல் அடியார்களை தவிர. அதற்கு என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார்களின் வழியாகிய இதுதான் என்னிடம் வருவதற்குரிய நேரான வழியாகும் என்று கூறினான். நிச்சயமாக என்னுடைய அடியார்கள் உனக்கு அவர்கள் மீது யாதொரு அதிகாரமும் இல்லை. திசை திருப்பப்பட்டு வழிகட்டவர்களிலிருந்து உன்னை பின்பற்றியவர்களை தவிர. நிச்சயமாக நரகமாகிறது உன்னை பின்பற்றிய அவர்கள் அனைவருக்கும் வாக்களிக்கப்பட்ட இடமாகும். அதற்கு 7 வாசல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வாசலுக்கும் அவர்களிலிருந்து குறிப்பிட்ட பங்கீடு செய்யப்பட்ட ஒரு பகுதி உண்டு என்றும் அல்லாஹ் கூறினான். நிச்சயமாக பயபக்தியுடையவர்கள் சுவனபதிகளிலும் நீரூற்றுகளிலும் மகிழ்ச்சியுடையோராக இருப்பார்கள். அவர்களிடம் நீங்கள் சாந்தியுடன் அச்சமற்றவர்களாக அவற்றில் நுழையுங்கள் என்று கூறப்படும். மேலும் இம்மையில் அவர்களின் நெஞ்சங்களில் இருந்த குரோதத்தை நாம் நீக்கிவிடுவோம். அவர்களும் உண்மையான சகோதரர்களாக ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவர்களாக கட்டில்களில் மகிழ்ச்சியுடையோராக சாய்ந்து இருப்பார்கள். அவற்றில் அவர்களை யாதொரு சிரமமும் அணுகாது. அதிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுபவர்களும் அல்லர். நபியே, நிச்சயமாக நானே மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன் என என் அடியார்களுக்கு தெரிவிப்பீராக. என்னுடைய வேதனையோ அதுவே நோவினை தரும் வேதனையாகும் என்றும் நபியே நீர் தெரிவிப்பீராக. இன்னும் நபியே, இப்ராஹீமுடைய விருந்தாளிகள் பற்றி நீர் அவர்களுக்கு தெரிவிப்பீராக. அவர்கள் அவரிடம் நுழைந்த போது சலாமுன், சாந்தி உண்டாவதாக என்று கூறினார்கள். நிச்சயமாக அவர், நாம் உங்களை பற்றி பயப்படக்கூடியவர்கள் என்றார். அதற்கு அவர்கள், நீர் பயப்படாதீர், நிச்சயமாக நாம் உமக்கு மிக்க அறிவார்ந்த ஒரு குமாரனை கொண்டு நன்மாராயம் கூறுவதற்காகவே வந்திருக்கின்றோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர், என்னை முதுமை வந்தடைந்து விட்ட போதா நீங்கள் எனக்கு குமாரனை கொண்டு நன்மாராயம் கூறுகின்றீர்கள்? எதனை கொண்டு நீங்கள் எனக்கு நன்மாராயம் கூறுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், உண்மையை கொண்டே நாங்கள் உமக்கு மகனை பற்றி நன்மாராயம் கூறுகின்றோம். அதை பற்றி நிராசை கொண்டோரில் நீர் ஆகிவிட வேண்டாம் என்று கூறினார்கள். அதற்கு அவர், வழிகட்டவர்களை தவிர வேறெவர் தன் இரட்சகனின் அருளை பற்றி நிராசை கொள்வார் என்றார். பின்னர் மலக்குகளிடம், அல்லாஹுவினால் அனுப்பப்பட்டவர்களே, உங்கள் செய்தி என்ன என்று கேட்டார். அதற்கு அவர்கள், பாவிகளான ஒரு கூட்டத்தார்பால் அவர்களை அழித்துவிட நிச்சயமாக நாங்கள் அனுப்பப்பட்டுள்ளோம் என்று கூறினார்கள். லூத்துடைய குடும்பத்தாரை தவிர நிச்சயமாக நாங்கள் அவர்கள் அனைவரையும் காப்பாற்றுகிறவர்கள். அவருடைய மனைவியை தவிர நிச்சயமாக அவள் வேதனை அடைவதில் தங்கியவர்களில் உள்ளவள் என்று நாம் நிர்ணயித்து விட்டோம் என்று அல்லாஹ் கூறியதாக கூறினார்கள். அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட மலக்குகளான அத்தூதுவர்கள் லூத்துடைய குடும்பத்தாரிடம் வந்த பொழுது அவர் அவர்களிடம், நிச்சயமாக நீங்கள் எனக்கு அறிமுகமில்லா கூட்டத்தவர் என்று கூறினார். அதற்கு அவர்கள், அல்ல, அவர்கள் எதை சந்தேகித்துக் கொண்டிருந்தார்களோ அதை நாம் உம்மிடம் கொண்டு வந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். நடந்தேறக்கூடியதான உண்மையையே நாம் உம்மிடம் கொண்டு வந்திருக்கிறோம். நிச்சயமாக நாம் உண்மையாளர்களாகவே இருக்கிறோம். ஆகவே இரவின் ஒரு பகுதியில் நீர் உம் குடும்பத்தினருடன் சென்று விடுவீராக. அன்றியும் அவர்களுக்கு பின்னால் நீர் தொடர்ந்து செல்வீராக. உங்களில் ஒருவருமே திரும்பி பார்க்கவும் வேண்டாம். நீங்கள் ஏவப்பட்ட இடத்திற்கு சென்றும் விடுங்கள் என்றார்கள். அன்றியும் நிச்சயமாக இவர்கள் அனைவரும் காலை பொழுதை அடைந்தவர்களாக வேரறுக்கப்பட்டு விடுவார்கள் என்றும் நாம் முடிவெடுத்து அவருக்கு அறிவித்தோம். மேலும் வாலிபர்கள் சிலர் வந்திருப்பதாக அறிந்த அந்நகரவாசிகள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவர்களாக வந்துவிட்டனர். லூத் நபி அவர்களிடம், நிச்சயமாக இவர்கள் என்னுடைய விருந்தாளிகள், ஆகவே அவர்கள் விஷயத்தில் என்னை நீங்கள் அவமானப்படுத்தி விடாதீர்கள் என்று கூறினார். அன்றியும் நீங்கள் அல்லாஹுவுக்கு பயந்து கொள்ளுங்கள், என்னை இழிவுபடுத்தியும் விடாதீர்கள் என்று கூறினார். அதற்கு அவர்கள், அகிலத்தார் பற்றியெல்லாம் பேச வேண்டாம் என நாம் உம்மை தடுக்கவில்லையா என்று கூறினார்கள். அதற்கு அவர், இவர்கள் என்னுடைய பெண் மக்கள், நீங்கள் ஏதும் செய்பவர்களாக இருந்தால் இவர்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார். நபியே, உம்முடைய உயிரின் மீது சத்தியமாக நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய மதி மயக்கத்திலேயே தட்டழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பொழுது உதயத்திற்கு பிறகுள்ள நேரத்தை அவர்கள் அடைய பேரிடி முழக்கம் அவர்களை பிடித்துக் கொண்டது. அவ்வூரான தன் மேற்பகுதியை அதன் கீழ்ப்பகுதியாக மேல் கீழாக ஆக்கிவிட்டோம். இன்னும் களிமண்ணாலான சுடப்பட்ட கற்களை அவர்கள் மீது நாம் பொழியச் செய்தோம். சிந்திப்போருக்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. நிச்சயமாக அவ்வூரானது நீங்கள் பிரயாணத்தில் சென்று திரும்பும் நேரான பாதையில்தான் இருக்கிறது. நிச்சயமாக இதில் விசுவாசம் கொண்டோருக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது. ஷுஐபுடைய சமூகத்தாராகிய அடர்ந்த தோப்புடையோரும் நிச்சயமாக அநியாயக்காரர்களாகவே இருந்தனர். ஆகவே அவர்களை நாம் தண்டித்தோம். நிச்சயமாக அழிக்கப்பட்ட இவ்விரண்டு ஊர்களும் பகிரங்கமான வழியில்தான் இருக்கின்றன. மதீனாவிற்கும் தபூக்கிற்கும் இடைப்பகுதியிலுள்ள Hijr என்ற ஊரில் வாழ்ந்து வந்த சமூது கூட்டத்தினரான Hijr வாசிகளும் நம் தூதர்களை திட்டமாக பொய்யாக்கினர். நாம் அவர்களுக்கு நம்முடைய பல அத்தாட்சிகளையும் கொடுத்தோம். அப்பொழுது அவற்றை விட்டும் அவர்கள் புறக்கணித்தவர்களாகவே இருந்தார்கள். அவர்கள் அச்சமற்றவர்களாக மலைகளிலிருந்து வீடுகளை குடைந்து உருவாக்குபவர்களாகவும் இருந்தனர். அவர்கள் அதிகாலை பொழுதை அடைந்தவர்களாக இருக்க பேரிடி முழக்கம் அவர்களை பிடித்துக் கொண்டது. அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளச் செய்திருந்தவைகளில் ஏதும் அவர்களுக்கு அப்போது பலனளிக்கவில்லை. வானங்களையும் பூமியையும் இவ்விரண்டிற்கு மத்தியில் உள்ளவைகளையும் உண்மையை கொண்டே அல்லாது நாம் படைக்கவில்லை. நபியே, இவர்களுடைய தண்டனைக்குரிய காலமான மறுமை நாள் நிச்சயமாக வரக்கூடியதே. அதுவரையில் இத்தீயவர்களின் துன்புறுத்தலை நீர் முற்றாக புறக்கணித்து அழகாக மன்னித்து விடுவீராக. நிச்சயமாக உமது இரட்சகன் அவனே அனைத்தையும் படைத்தோன், இவர்களை பற்றி நன்கறிந்தோன். நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய 7 வசனங்களையுடைய அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தையும் இந்த மகத்தான குர்ஆனையும் தந்திருக்கிறோம். எதை நாம் அவர்களில் பலதரப்பட்டவர்களுக்கு சுகம் அனுபவிக்க வைத்துள்ளோமோ அதன்பால் உம்முடைய இரு கண்களை பார்வைகளையும் நிச்சயமாக நீர் நீட்டாதீர். நீர் அவர்களுக்காக கவலையும் படாதீர். இன்னும் நீர் விசுவாசிகளுக்கு பணிவனும் இறக்கையை தாழ்த்துவீராக. அன்றியும் நிச்சயமாக நானே பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறவன் என்றும் நீர் கூறுவீராக. நபியே, முந்தைய வேதங்களை பலவாறாக பிரித்தோர் மீது இறக்கியவாறே வேதனையை நாம் இறக்குவோம். அவர்கள் எத்தகையோர் என்றால் இந்த குர்ஆனை பல பாகங்களாக ஆக்கிவிட்டனர். ஆகவே உமது இரட்சகன் மீது சத்தியமாக அவர்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் விசாரணை செய்து கேட்போம் அவர்கள் செய்து கொண்டிருந்தவைகளை பற்றி. ஆகவே உமக்கு ஏவப்பட்டதை தயக்கமின்றி நீர் அவர்களுக்கு தெளிவாக கூறிவிடுவீராக. இணை வைத்துக் கொண்டிருப்போரை புறக்கணித்தும் விடுவீராக. உம்மை பரிகாசம் செய்பவர்களுக்கு தண்டனை அளிக்க நிச்சயமாக நாமே உமக்கு போதுமானவர்களாக இருக்கிறோம்.
அவர்கள் எத்தகையோர் என்றால், அல்லாஹுவுடன் பொய்யாக மற்றொரு வணக்கத்திற்குரிய தெய்வத்தையும் இணையாக ஆக்குகிறார்கள். இதன் முடிவை பின்னர் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். மேலும் நபியே, அவர்கள் கேவலமாக கூறுபவற்றின் காரணமாக உமது நெஞ்சம் கலக்கத்திற்குள்ளாவதை நிச்சயமாக நாம் அறிவோம். ஆகவே நீர் அவர்களின் கூற்றை பொருட்படுத்தாது உமது இரட்சகனின் புகழைக் கொண்டு துதிப்பீராக. இன்னும் சிரம் பணிவோர்களில் நீரும் ஆகிவிடுவீராக. உமக்கு மரணம் வரும் வரையில் உமது இரட்சகனை வணங்கிக் கொண்டிருப்பீராக.